இருபத்தஞ்சி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் போகிறோம். இன்றைக்கி நம்ம கொடுத்த மொதல் நம்பரை வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி பதினாலு. முந்நூற்றி பதினாலுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது. ஸோ ஏழ்நூற்றி எண்பத்தொம்போது கூட கொடுத்துருந்துருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃபோர் டிஜிட்டில் வந்துருச்சு. ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினாலு நாற்பத்தொன்று. ஸோ எப்பயுமே பவர் வச்சு கொடுப்பேன். இன்றைக்கின்னு பார்த்து பார்த்திங்கன்னா நம்பரை கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம், கரெக்டாக பேட்டர்ன் அமையலை அப்படின்ட்டு நாலு நம்பருக்குள்ளே முடிச்சிட்டேன். ஆனால் பவர் வச்சும் கொடுத்துருக்க வேண்டிய நம்பர் தான். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி பதினாலுக்கு ஃபுல் பவராக போயிடுச்சு. ஏழ்நூற்றி ஐம்பத்தொம்போது பார்த்திங்கன்னா ஃபோர் டிக்குள்ளே பிரித்து வச்சிட்டான். இன்றைக்கி சி போர்டு தான் எட்டு வந்திருக்கணும். அதனால தான் நான் வந்து சி போர்டு எட்டு வரும்னு சொல்லிட்டு நான் ஆல் போர்டாகவே கொடுத்துருந்தேன். ஸோ ஒரே ஒரு எட்டு மட்டும் தான் வந்திருக்கு. ஆனால் ஏ போர்டோ சி போர்டோ வரணும். சரி, இப்போ வாங்க இன்றைக்கான வீக்லியில் எப்படி வந்துச்சுன்னு பார்த்துட்டு நாளைக்கான கணிப்புக்குள்ளே போயிடலாம். ஏன்னா வீக்லி சார்ட்டில் நம்ம அந்த ஏ போர்டை காமனாக வச்சுக்கிட்டு தான் முந்நூற்றி இருபத்தி ஏழை முந்நூற்றி இருபத்தி ஏழுன்னு ஏ போர்டில் இருக்கிற நம்பரை ரிசல்ட்டாக வந்து மேட்ச் ஆகிருக்கும். ஸோ இதை வச்சு தான் ஒரு ஸ்டெப்பு மேலே ஏற்றி பார்த்தீங்கன்னா டபுள் ஜீரோ ரெண்டுன்னு இருக்குது, இங்கே ஐநூற்றி ரெண்டுன்னு வந்திருக்கும். ஆனால் அந்த ஃபோர் டியுமே வந்திருக்கும். இந்த ஃபோர் டி நம்பருமே எடுத்து இங்கே ரிசல்ட்டாக கொடுத்துருப்போம். ஐநூற்றி ரெண்டு வந்துச்சு பார்த்தீங்களா அந்த அன்னைக்கு. அதுக்கடுத்து ஒரு ஸ்டெப்பு மேலே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டு மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினாலு. இதுக்கு அப்படியே முந்நூற்றி பதினாலுக்கு ஃபுல் பவர். ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துருந்துச்சு, ரெண்டு அந்த எட்நூற்றி அறுபத்தொம்போது வந்துருந்துச்சு. இருந்தாலுமே அதே நம்பரை கொண்டு வந்துட்டான். அதே மாதிரி இந்த ஏ போர்டு நம்பருக்கு மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? ஏ போர்ட்லேருந்து ஏ போர்டு வந்த ரிசல்ட்டோட மேட்ச் ஆகுது. உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது போன வாரமும் நான் கொடுத்துருந்தேன், வராதனால இந்த வாரம் நான் கொடுத்துருந்தேன். ஆனால் ஃபோர் டிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்பரை கொண்டு வந்துட்டான். ஜஸ்ட்டு மிஸ்ஸு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். சரி, இப்போ வாங்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன கணிப்பு அப்படின்னு பார்த்துருவோம். இன்றைக்கி சி போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருந்தானோ அதுதான் கொண்டு வந்திருப்பான். பவருக்கு பவர் வச்சுருப்பான். ஏழுக்கு பவர் ரெண்டு, மூணுக்கு பவர் எட்டுன்னு வந்திருக்கணும். ஸோ அந்த பெண்டிங் நம்பர் தான் கொண்டாந்து வந்த ரிசல்ட்டாக ரிசல்ட்டாக இருந்தாலுமே கொண்டு வந்து முடிச்சிட்டான். ஏன்னா ஏழுக்கு ரெண்டுங்குள்ளே மூணுக்கு எட்டு வந்திருக்கணும், வராதனால ஒரு வாரம் தள்ளி எட்டு கொண்டு வந்திருப்பான். அதே மாதிரி தான் சி போர்டுக்கும் ரெண்டுக்கு பவர் ஏழுனா மேலே இருக்கிற நம்பருக்கு பவர் ஒன்பதுன்னு வந்திருக்கணும். ஆனால் அதையும் ஒரு வாரம் தள்ளி ஏசி எண்பத்தொம்போது கரெக்டாக வரதுனால எட்நூற்றி அறுபத்தொம்போதே கொண்டு வந்துட்டான். சரி, இப்போ வாங்க நாளைக்கான கணிப்பு பார்த்துருவோம். ஏன்னா வீக்லியில் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி அறுபத்தொம்போது வந்துச்சு. அதுவுமே பார்த்திங்கன்னா ஃபோர் டிக்குள்ளே வந்துருச்சு. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஏமாத்தாட்டம் தான். சரி, இப்போ வாங்க நாளைக்கான கணிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் நம்பரை நம்ம எப்பயும் பார்ப்போம். கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலு, இதுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது. தொண்ணூற்றி ஒன்பதை மறுபடியும் ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வரணும் அல்லது பவரில் கொண்டு வரணும். பிசி ஏசி ஏபி கரெக்டாக அந்த பேட்டர்னை முடிச்சிருப்பான். பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாலே அந்த நம்பரை ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வரணும். இன்றைக்கி வந்த த்ரீ டிஜிட்டுமே அதே பேட்டர்னில் தான் வந்துச்சு. ஆனால் ஒரு நாள் முன்ன பின்ன வரதுனால இன்றைக்கி கொண்டு வந்துட்டான். இப்போ இதே கிராஸ் பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்டில் மந்த்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏசி நாற்பத்தி நாலு, பிசி ஏசி தொண்ணூத்தொம்பது, பிசி நாற்பத்தி நாலு, இந்த நாற்பத்தி நாலை ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வரணும். ஸோ இப்போ வந்து அறுபத்தொம்போது நம்ம என்ன நான் என்ன நினச்சிருந்தேன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஏசி ஐம்பத்தி மூணு, பிசி ஐம்பத்தி மூணுக்குள்ளே ஐம்பத்தி மூணு அடுத்த மாதம் கிராஸ் ஆகக்குள்ளே இந்த ஐம்பத்தி மூணு வரணும். அதுவும் டபுள்ஸாக வந்திருக்கணும். ஆனால் ஐம்பத்தி மூணு மட்டும் மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டான். இப்போ இதை வச்சு தான் ஒரு நம்பர் பவர் வச்சு அறுபத்தொம்போதுக்கு பத்தொம்போதுக்கு அறுபத்தொம்போது வைக்கல இந்த அறுபத்தொம்போதுக்கு ஃபுல் பவர் பதினாலு வரும்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தேன். ஆனால் அந்த மூணு நம்பருமே பாருங்கள் ஃபோர் டிகளும் அப்படியே வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி இன்றைக்கி முடிச்சிட்டான் கேமை. இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அறுபத்தொம்போது பத்தொம்போதுக்கு அறுபத்தொம்போதுனா இந்த அறுபத்தொம்போது ஸ்ட்ரெயிட்டாக நிறுத்திட்டான் இன்றைக்கி. ஓகேங்களா, அறுபத்தொம்போது ஸ்ட்ரெயிட்டாக நிறுத்திட்டான். இப்போ இந்த அறுபத்தொம்போது வந்து நிறுத்தணும். ஆனால் பவர் வச்சு எடுத்துகிட்டு வர வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ரெண்டு பேட்டர்னுமே அமையுது நம்மளுக்கு. ஏன்னா ஏசி தொண்ணூத்தொம்போது, பிசி நாற்பத்தி நாலு, அப்போ ஆல் போர்டு நாற்பத்தி நாலு வரணும். ஓகேங்களா, இப்படி நாற்பத்தி நாலு வந்துச்சுன்னா பி போர்ட்லேயும் நாலு நிறுத்தியிருக்கிறான், சி போர்ட்லேயும் நாலாம் நம்பரை நிறுத்தியிருக்கிறான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு வச்சுட்டு ஆறுக்கு கீழே ஏழை நிறுத்தியிருப்பான். இந்த ஏழை நிறுத்தி இங்கே டபுள்ஸாக வைக்கணும் இந்த ரெண்டு நாளில். ஆனால் ஏபி ஒரு எழுபத்தி ஏழு வந்திருக்கும். இருந்தாலுமே அட்வான்ஸாக முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறுநூற்றி எழுபத்தி ஏழை முன்னாடியே அறுநூற்றி எழுபத்தி ஏழுன்னு காமிப்பான். ஏன்னா ஏழை நிறுத்தி பிசிக்கு டபுள்ஸாக காமிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் பேட்டர்ன். உதாரணத்துக்கு இங்கே மேலே கூட பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக அந்த ஏழு வரக்குள்ள ஒரு ஸ்டெப்பு கீழே நம்ம பார்த்துக்கணும். அந்த ஏழை நிறுத்தி டபுளாக வைக்கணும். இங்கே அறுநூற்றி எழுபத்தி ஏழு, இங்கே நூற்றி எழுபத்தி ஏழு, அவ்வளோதான். இவ்வளோதான் வித்தியாசம். இப்போ அதே பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா இங்கே அறுநூற்றி நாற்பத்தி நாலுன்னு இருக்குது. ஸோ இந்த நாலை நிறுத்தி டபுள்ஸாக வைக்கணும். இங்கே ஆல்ரெடி பி போர்ட்லேயும் நாலை நிறுத்திருக்கிறான். ஓகேங்களா, அப்போ நாலை நிறுத்தினால் இந்த அறுநூற்றி நாற்பத்தி நாலை பவர் வச்சு எடுத்துகிட்டு வரணும் அல்லது ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா நாலை நிறுத்தி டபுளாக வைக்கணும். இந்த கிராஸ்லேயே நம்மளுக்கு நாற்பத்தி நாலு வரதுனால நான் மெயினாக இதுதான் வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா கிராஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தொம்பது வருது. தொண்ணூத்தொம்பதுக்கு நாற்பத்தி நாலுனா இந்த நாற்பத்தி நாலை எடுத்துகிட்டு வரணும். இது இல்லாமல் இன்னொரு பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்தில் ஒரு அறுநூற்றி தொண்ணூத்தாறுன்னு வந்திருக்கும். பார்த்திங்கன்னா இந்த அறுநூற்றி தொண்ணூத்தாறு எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே உள் நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தாறு இருக்கும். அதுக்கும் அந்தாண்ட அந்த பக்கம் உள் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த மாதத்தில் அறுபத்தொம்போதுன்னு வந்திருக்கும். இந்த சார்ட்டில் அது இல்லை, இருந்தாலும் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். இங்கே தொண்ணூத்தாறு இருந்துச்சு, அதுக்கும் முந்தின மாதம் அறுபத்தொம்போது இருந்துச்சு. அப்போ ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி இங்கே வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி தொண்ணூத்தாறுன்னு எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஸோ வீக்லி சார்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது இப்போ வீக்லி சார்ட்டில் பார்ப்போம். வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏபியில் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தொம்போதுக்கு அறுபத்தொம்போது நிறுத்தியிருப்பான். அதே அறுபத்தொம்போதை நிறுத்தி கொண்டு வரணும். இது என்ன பண்ணியிருப்பான், ரெண்டு நம்பரையும் ப்ளஸ் பண்ணி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுன்னு எடுத்து வந்திருப்பான். இப்போ இதே சேம் பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மந்த்லி சார்ட் அறுபத்தொம்போதுக்கு அறுபத்தொம்போதுன்னா அறுபத்தொம்போதை பேட்டர்ன் பிரகாரம் நிறுத்தி கொண்டு வரணும். ஆனால் இதை பவர் வச்சு தான் எடுக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. அப்போ பவர் வச்சா அறுபத்தி நாலு, அப்போ ஆல் போர்டுக்கு அறுபத்தி நாலு நாற்பத்தாறுன்னு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே அறுபத்தொம்போது அறுபத்தொம்போது ஸ்ட்ரைட்டாக வரக்குள்ள இங்கே நாற்பத்தாறு திருப்பி கொண்டு வரணும். அப்போ திருப்பினா நம்மளுக்கு இந்த நம்பரோட மேட்ச் ஆகுது. இந்த அறுநூற்றி நாற்பத்தி நாலு சிங்கிள் சார்ட்டை ஒரு நம்பரை எடுத்துக்கலாம், ஆனால் பாக்ஸாகவும் கொண்டு வரலாம். இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ஸோ ஆறு நாளை பேஸ் பண்ணி வருது. அதுக்கு அடுத்தது பி போர்டு நம்பரை இன்றைக்கி நிறுத்தி தான் கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ வீக்லி சார்ட்டில் பார்க்குறதுக்கு முன்னாடி டெய்லி சார்ட்டில் எப்படி வந்துச்சுன்னு பார்த்துருவோம். இதை வச்சு தான் நான் டபுள் ஜீரோ எட்டு கொடுத்துருந்தேன். ஆனால் அதையும் தாண்டி மிஸ் ஆயிருச்சு இன்றைக்கி. ஏன்னா சி பி போர்டு நம்பரில் ஜீரோ நிறுத்தியிருப்பான். இப்போ மேலே இருக்கிற நம்பர் பாருங்கள். ஸோ இந்த நாற்பத்தெட்டு அறுபத்தொம்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஃபோர் டியில் வந்திருக்கும், ஃபோர் டிஜிட்டில் வந்திருக்கும். அதுக்கு அடுத்தது ஒரு ரெண்டு நாள் தள்ளி இங்கே எட்நூற்றி அறுபத்தொம்போதுங்களா, இந்த எட்நூற்றி அறுபத்தொம்போது அடுத்த நாள் வரணும். ஓகேங்களா? ஆனால் கரெக்டாக கொண்டு வரல, எட்நூற்றி அறுபத்தொம்போதை கொண்டு வரல. ஆனால் அதுக்கு பதிலாக ஒரு ரெண்டு நாள் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி அறுபத்தொம்போது வந்திருக்கும். ஏன்னா அதுதான் குழு நம்பர், இது வந்து அடுத்த நாள் தான் வரணும். ஆனால் ஒரு ரெண்டு நாள் தள்ளி கொண்டு வந்திருப்பான். இதை நான் கணக்கில் வச்சுக்கிட்டு தான் நான் அந்த ஏழை நிறுத்தினதுக்கு ஏழை நிறுத்தியிருப்பான், அதுக்கு மேலே ஆறு நிறுத்தியிருப்பான். ஓகேங்களா? இந்த ஆறுக்கு எடுப்பான்னு சொல்லிட்டு தான் நான் இந்த தொண்ணூறு சைபர் எட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் ஃபோர் டிஜிட்டு கொடுத்துருந்தேன். ஆனால் வந்து ஏழுக்கே கணக்கு எடுத்துக்கிட்டான். என்ன ஒன்று எட்நூற்றி அறுபத்தாறு எட்நூற்றி அறுபத்தொம்போதுன்னு திருப்பிக்கிட்டான், அவ்வளோதான். ஸோ இதே பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா இப்போ வீக்லி சார்ட்டில் பார்ப்போம்.
வீக்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டுக்கு மூணோ எட்டோ பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா அங்கே நாலாம் நம்பர் எடுத்து அடுத்த நாள் எடுத்துகிட்டு வரக்குள்ள மூணாம் நம்பர் அடுத்த நாள் வரணும், எட்டோ மூணோ வரணும். அப்படி வரலைன்னா அதுக்கு அடுத்தது நாலுக்கு பவர் ஒம்பதுன்னா இந்த எட்டுக்கு மூணுக்கு பவர் எட்டுன்னு வரணும் அல்லது மூணுன்னு வரணும். இந்த ரெண்டு வாரமே தொடர்ந்து வரல. ஏன்னா இன்றைக்கே சி போர்டு மூ எட்டு வந்திருக்கணும். இப்போ போன வாரமே பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் ரெண்டு பக்கமே எடுத்து நவுத்தி எடுத்துகிட்டு வந்திருப்பான். ஸோ இந்த கணக்கு வச்சு தான் டெய்லி சார்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாம் நம்பரை எடுத்து ரெண்டு பக்கமும் நவுத்தி எடுத்துகிட்டு வரக்குள்ள மேலே இருக்குது பார்த்திங்களா நூற்றி எண்பத்தி ரெண்டுங்கிற நம்பரை பவர் வச்சு அடுத்த நாள் எடுத்துகிட்டு வரணும். இதையுமே ஒரு ரெண்டு நாள் தள்ளி டெய்லி சார்ட்டுங்கிறதுனால ரெண்டு நாள் தள்ளி கொண்டு வந்துடுவோம். இப்போ வீக்லி சார்ட்டுங்கிறதுனால போன வாரமே பெண்டிங்கில் இருக்கிறதுனால நான் சொல்கிறேன். ஏன்னா ரெண்டாம் நம்பர் எடுத்து ரெண்டு பக்கமுமே நவுத்தி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு வர வேண்டிய நம்பரு மேலே இருக்கிற ஐம்பத்தஞ்சு அடுத்த வாரம் வந்திருக்கணும், வரல. இப்போ அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டுமே நம்ம எடுத்துக்கிட்டோமா ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு ஐநூற்றி ஐம்பத்தி எட்டுங்கிற நம்பரை எடுத்துகிட்டு வரணும் இந்த பேட்டர்ன் பிரகாரம். இப்போ போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறாம் நம்பர் எடுத்து ஏ போர்டுக்கு நகர்த்துக்குள்ள இங்கே இருபத்தஞ்சி வந்து ஆல் போர்டு வரணும். ஆல் போர்டு ஏபிபிசிஎஸ்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க, இருபத்தஞ்சி உங்கள் கணக்கில் வருதா பாருங்கள், வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த ரெண்டு வாரமும் சேர்த்து ப்ளஸ் பண்ணி ஒரு ஃபோர் டி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ஐம்பத்தி எட்டுங்கிற மாதிரி எடுத்துகிட்டு வரலாம். ஏன்னா இன்றைக்கே இதை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருந்தேன், ஆனால் மிஸ் ஆயிடுச்சு. ஏன்னா வீக்லி சார்ட் பிரகாரம் இன்றைக்கி கொண்டு வந்துட்டோம். இந்த எழுநூற்றி எண்பத்தொம்போது இன்றைக்கி அந்த கணக்கில் எடுத்ததுனால ஏற்கனவே கொண்டு வந்த நம்பரை கொண்டு வந்துட்டோம். இப்போ இருபத்தஞ்சி ஐம்பத்தி ஐம்பத்தி எட்டு ஒரு ஃபோர் டியில் வரத்துக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலு இருபத்தஞ்சி தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தஞ்சு கொடுத்துக்கிறேன். இருபத்தஞ்சி ஐம்பத்தி இருபத்தஞ்சி ஐம்பத்தஞ்சு வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சார்ட்டு பிரகாரம் நாற்பத்தி நாலு தொண்ணூத்தொம்பது மந்த்லி சார்ட்டு பிரகாரம் கொடுத்துருக்குறேன். த்ரீ டிஜிட்டில் அறுநூற்றி நாற்பத்தி நாலு அது அப்படியே டோட்டலாக திருப்பினா நானூற்றி நாற்பத்தாறு, பவர் வச்சா நூற்றி நாற்பத்தி நாலு, அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு. ஆல் போர்டுக்கு நாலு, ஃபோர் டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ட்ரை தான். இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. இருபத்தஞ்சி ஐம்பத்தெட்டுன்னு வரலாம். ஒரு சில டைம் டேரெக்டாக வைப்போம், ஒரு சில டைம் இதை பவர் வச்சு எடுத்துகிட்டு வரோன்னு வச்சுக்கோங்களேன். இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் யாராவது ஜாயின் பண்ணு விருப்பம் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணுறவங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா நம்மளுக்கு போர்டு ஸ்ட்ராங்காக இருந்தாலோ அல்லது ஏபிபிசிஎஸ்சி ஏபிஓ பிசிஓ ஏசிஓ இதில் மாதிரி இல்லை, ஒரு நம்பர் இல்லைனா ரெண்டு நம்பருக்குள்ளே ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அதில் வந்து நான் அப்டேட் பண்ணுவேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.